கீதா, மதிய உணவு கொண்டு வந்தது யாரு?
மிஸ், எல்லாருமே எடுத்துட்டு வந்தோம். கடைசி பெஞ்சில் இருக்கிற ரம்யா மட்டும் எடுத்துட்டு வரலைங்க மிஸ். நீங்கள் கொஞ்சம் கொடுத்துருங்க.
கீதா, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டேன்.
மிஸ், அதை நீங்கள் அப்போவே கேட்டிருக்கலாம் இல்லை?
கேட்டிருந்தா சொல்லியிருப்பியா?
அப்பவே தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க மிஸ். மிஸ், இன்னைக்கு டீச்சர்ஸ் டே, உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகணும். அதை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் விடணும். அதுதான் எனக்கு ஆசை. கீதா, பக்கத்து கிளாஸ் பையனை எதுக்கு கூட்டிட்டு வந்த?
மிஸ், அதை என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன்.
சரி சொல்லுடா, நீ எதுக்குடா ஆனந்த் இங்கே வந்த?
மிஸ், ஆனந்த கண்ணீர் வடிக்கணும்னு சொன்னீங்களா, அதனால என்னை அடி அடி அடிச்சு என்னை இழுத்துட்டு வந்திருக்காங்க மிஸ். ஆமாங்க மிஸ், நாங்கள் என்னைக்கு படித்து பெரிய ஆளாகி நீங்கள் ஆனந்த கண்ணீரை பார்க்கறது? அதான் இப்பயே கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டேன். நல்லா பார்த்துக்கோங்க ஆனந்த கண்ணீரை.
அட கடவுளே, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. ஆனந்த், நீ கிளாஸ் ரூமுக்கு போ.
Okay miss.
Geetha, வர வர உன்னுடைய சேட்டை பெருகிக்கிட்டே போகுது. வாழை ஒட்ட நறுக்கிடுவேன், பார்த்துக்கோ.
மிஸ், அதான் என்கிட்ட வாழை இல்லையே, அப்படி எப்படி நறுக்குவீங்க?
சரி அதெல்லாம் விடு. இந்த சம்மை இப்போ நீ கூட்டி பெருக்கி போட்டுட்டு தான் போற.
மிஸ், கூட்டுறதும் பெருக்கிறதும் எனக்கு பெரிய விஷயமே இல்லை. எப்படி கூட்டுறேன் எப்படி பெருக்கிறேன்னு மட்டும் பாருங்க. ஜுமக்கலக்கா ஜுமக்கலக்கா. மிஸ், எப்படி என்னுடைய வேலை சுத்தமாக இருக்குங்க மிஸ். எங்கள் வீட்டிலாம் டெய்லி நான் தான் கூட்டுவேன் பெருக்குவேன்.